ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஷங்கர் மற்றும் கமல் காம்போவில் வெளியான இந்தியன் திரைப்படம் இந்தியாவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வசூல் ரீதியாக மட்டுமல்லாமல் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. கல்ட் கிளாசிக் திரைப்படமான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக இருப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியன் டூ படத்தின் படப்பிடிப்பு துவங்கியது. ஆனால் படப்பிடிப்பு துவங்கியதில் இருந்து பல தடங்கல்கள், பல பிரச்சனைகள் இப்படத்திற்கு வந்தது. ஒரு கட்டத்தில் இப்படம் கிடப்பில் போடப்பட்டது. பலரும் இப்படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் துவங்காது, அவ்வளவுதான் என பேசினார்கள். இருப்பினும் விக்ரம் படத்தின் வெற்றிக்கு பிறகு மீண்டும் இந்தியன் டூ படப்பிடிப்பை துவங்கினார் கமல். அதைத் தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான இந்தியன் டூ திரைப்படம் கடுமையான விமர்சனங்களை பெற்று தோல்வியை சந்தித்தது. ஷங்கர் மற்றும் கமல் படங்களிலேயே இந்த அளவு கடுமையான விமர்சனங்களை வேறெந்த படமும் பெறவில்லை. அந்த அளவிற்கு இந்தியன் டூ கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. இந்நிலையில் ஷங்கருக்கும் கமலுக்கும் இந்தியன் த்ரீ திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளதாம். முதலில் இந்தியன் டூ திரைப்படம் ஒரே பாகமாக தான் வெளியாகி இருந்தது. அதன் பிறகு ரன்னிங் டைம் காரணமாக இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ என இரு பாகங்களாக வெளியிட படக்குழு முடிவெடுத்தது. சேனாதிபதியின் தந்தையை பற்றி சொல்லும் படமாக இந்தியன் த்ரீ இருக்குமாம். படத்தில் வரும் போர்க்காட்சிகள் மற்றும் பல ஹைலைட்டான காட்சிகளை இந்தியன் த்ரீ படத்தில் ஷங்கர் இணைத்துள்ளார். இந்தியன் டூ திரைப்படம் என்பது இந்தியன் த்ரீ படத்திற்கான ஒரு டீசர் தானா. இதை பற்றி கமல்ஹாசன் அவர்களே இந்தியன் டூ பட ப்ரமோஷன் விழாக்களில் பேசியிருந்தார். இந்தியன் டூ படத்தை விட இந்தியன் த்ரீ படத்திற்காக தான் நான் ஆர்வமாக உள்ளேன் என்பது போல கூறியிருந்தார். இந்நிலையில் கமலுக்கும் ஷங்கருக்கும் இந்தியன் த்ரீ மீது மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளதாக தெரிகின்றது. அதன் காரணமாக தான் இந்தியன் டூ திரைப்படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் இந்தியன் த்ரீ திரைப்படத்தை திரையில் வெளியிட இருவரும் முடிவெடுத்து இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் இது குறித்து இயக்குனர் ஷங்கர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசினார். அதில் பலரும் நான் இந்தியன் டூ விமர்சனத்தால் சோர்வடைந்ததாக கூறுகின்றனர். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்தியன் டூ திரைப்படத்தின் மூலம் ஒரு நல்ல சிந்தனையை சொல்ல முயற்சித்தேன். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சிதான். வீடு சுத்தமாக இருந்தால் தேசம் சுத்தமாகும் என்பது அற்புதமான மற்றும் அவசியமான சிந்தனை. அதை எப்படி நடைமுறையில் செயல்படுத்த முடியும் என்ற கேள்வி இன்னும் முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். இந்தியன் டூ படத்துக்கு இப்படி விமர்சனங்கள் வரும் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. வந்துவிட்டது. இதையடுத்து நாங்கள் அடுத்த வேலையை சிறப்பாக செய்வோம் என்றும் எங்கள் வேலைக்கு தயாராகிவிட்டோம். அந்த படத்திற்கு நானும் கமல் சாரும் கொடுத்த உழைப்பு பெரியது. படக்குழுவினர் அனைவரின் உழைப்பும் படத்திற்கு கிடைத்த நெகட்டிவ் விமர்சனங்களால் சுக்குநூறாகிவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை.
இந்தியன் த்ரீ திரைப்படம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன் என்றார். தெலுங்கானாவில் உள்ள மாநகராட்சி பெண் பொறியாளர் ஒருவர் தொடர்ந்து லஞ்சம் வாங்கி வந்ததை அவரது கணவரே வீடியோ எடுத்து வெளியிட்டார். இது இந்தியன் டூ படத்தின் எதிரொலி என பலரும் கூறினர். அதேபோல் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் அவரது ஆட்டோவில் பயணித்த பெண்ணிடம் இருந்து செயினை பறித்துக் கொண்டு சென்றார். இதை தெரிந்து கொண்ட ஆட்டோ டிரைவரின் மகன் அவரை போலீசில் பிடித்துக் கொடுத்தார். இதையும் இந்தியன் டூ படத்தோடு ஒப்பிட்டு பேசினர். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் நாம் சொல்ல வந்த கருத்து பதிவாகிவிட்டது. அதனால் எங்களுக்கு இவை சந்தோஷத்தை தான் அளித்தது. இந்தியன் த்ரீ படம் ஓடிடியில் வெளியாகும் என பல தரப்பிலிருந்தும் செய்திகள் வந்தது. அதெல்லாம் தவறானது. இந்தியன் த்ரீ நிச்சயம் தியேட்டரில் தான் வரும் என்றார். இதன் மூலம் ஓடிடி ரிலீஸ் குறித்து வெளிவந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.